வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா 10 பேருக்கு மட்டும்தான் இடம் வந்து உறுதியாயிருக்கு அப்படிங்கிற மாதிரி rohit sharma வெளிப்படையாகவே வந்து பேசியிருக்காரு. இப்போ ஐபிஎல் தொடர் முடிஞ்ச கையோட T20 உலகக்கோப்பை வந்து நடக்க போகுது. இப்போ இந்தியா கடைசியான T20 series அப்படின்னு பார்க்குறப்ப ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிராக வந்து ஆடினாங்க. அதுவும் வந்து ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிராக ஆடின போட்டி வந்து அந்தளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றும் வந்து கிடையாது. அப்போ அந்த ஐபிஎல் தொடரில் நல்லா ஆடுற பிளேயர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து T20 உலகக்கோப்பை ஸ்குவாடில் வந்து வாய்ப்பு கிடைக்கும். இப்போதைக்கு ஆல்ரெடியே நான் ஒரு 10 பேரை வந்து செலக்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு rohit sharma வந்து பேசியிருக்காரு. 10 பேரை நான் செலக்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு ரோஹித் சொன்னதுனால அவர் தான் T20 world கப்புக்கும் கேப்டனாக வந்து இருக்க போகிறாரு. பாண்டியாவுக்கு வேணும்னா துணை கேப்டன் பொறுப்பை வேணும்னா வந்து கொடுக்கலாம். இப்போ ரோஹித் செலக்ட் பண்ண அந்த 10 பேரில் அவரை தவிர்த்துட்டு மீதி 9 பேர் அப்படின்னு பார்க்குறப்ப hardik pandya, பும்ரா, முகமது சிராஜ் இவங்கெல்லாம் வந்து இருக்காங்க. அதே மாதிரி அக்சர் பட்டேலுக்கும் வாய்ப்பு வந்து கிடச்சிருக்கு. ரீசெண்ட் டைமாக அக்சர் பட்டேல் வந்து பேட்டிங்லேயும் வந்து நல்லா ஆடிட்டு இருக்காரு. அதிரடியாக ஷாட்ஸ் வந்து ஆடுற காரணத்தினால அக்சர் பட்டேலுக்கும் வந்து ரோஹித் வந்து வாய்ப்பு கொடுத்துருக்காரு. அதே மாதிரி ஜெய்ஸ்வால் வந்து முதல் பந்திலிருந்தே அதிரடியாக ஆடக்கூடிய திறமை வாய்ந்தவர். அப்போ வந்து இவரை மாதிரி ஒரு ஆள் தான் தேவை அப்படின்னு ஓப்பனிங் ஸ்லாட்டுக்கு வந்து ஜெய்ஸ்வாலை வந்து செலக்ட் பண்ணி வச்சிருக்காரு. அதே மாதிரி ஃபினிஷிங் லைனில் வந்து ரிங்கு சிங் வந்து அவருக்கு கிடைச்ச எல்லா வாய்ப்பையுமே சரியாக வந்து பயன்படுத்திக்கிட்டார். அதனால ரிங்கு சிங்கை வந்து உள்ளே கொண்டு வந்திருக்காரு. ரிங்கு உள்ளே வந்ததுனால கண்டிப்பாக ஒரு சீனியர் வந்து அவருடைய இடத்த பறி கொடுக்குற மாதிரி வந்து இருக்கும். அதே மாதிரி ரீசெண்ட் டைமாக பந்து வீச்சில் அசத்திட்டு இருக்கக்கூடிய ரவி பிஷ்னாய்க்கும் வந்து வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ஹர்ஷ்தீப் சிங்குக்கும் வந்து rohit sharma வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காரு. அதேமாதிரி KL ராகுலும் பார்த்தீங்கன்னா இந்த லிஸ்ட்டில் வந்து இருக்கார். இப்போதைக்கு இந்த 10 பேரை மட்டும்தான் நான் வந்து செலக்ட் பண்ணி வச்சுருக்கேன் அப்படிங்கிற மாதிரி rohit sharma வந்து சொல்லியிருக்காரு. நன்றி.